வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். வாக்கு சதவிகிதம் குறைவாக பதிவான வாக்குச்சாவடிகளில் அதனை அதிகரிப்பதற்கென சிறப்பு செயல் திட்டத்தை வகுக்குமாறு தேர்தல் ஆணையம் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. நாட்டு நலனில் அக்கறையின்றி எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி செயல்படுவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. மத்தியில் ஆட்சி பொறுப்பேற்றால் விவசாயிகள் நலனை பாதுகாக்கும் வகையிலான ஏற்றுமதி இறக்குமதி கொள்கை வகுக்கப்படும் என்று காங்கிரஸ் கூறியுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த நான்கு நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜெர்மன் ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் வாக்கு சதவிகிதம் குறைவாக பதிவான வாக்குச்சாவடிகளில் அதனை அதிகரிப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தலைமையில் நடைபெற்ற காணொலி வாயிலான மாநாட்டில் மாநிலங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகள் மற்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் பங்கேற்றனர். இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் தேசிய சராசரி வாக்கு சதவிகிதமான அறுபத்தி ஏழுக்கும் குறைவாக வாக்குகள் பதிவான இருநூற்று அறுபத்தாறு தொகுதிகளில் அதனை அதிகரிப்பதற்கென செயல் திட்டம் தொகுதி வாரியாக வகுக்கப்பட வேண்டும் என்று திரு ராஜீவ்குமார் அறிவுறுத்தினார். இந்த இருநூற்று அறுபத்தாறு மக்களவைத் தொகுதிகளில் இருநூற்று பதினைந்து ஊரகப் பகுதிகளிலும் ஐம்பத்தோரு நகர்ப்புற பகுதிகளிலும் உள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் குறைந்த வாக்குப்பதிவிற்கான காரணங்களை கண்டறிந்து அவற்றை களைய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். வாக்குச்சாவடி வாரியாக இதற்கான திட்டம் வகுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். வாக்குச்சாவடி மையங்களில் கூடுதல் வசதிகளை ஏற்படுத்துவது, வாக்காளர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் வாக்களிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தும் வகையிலான நிகழ்ச்சிகளை நடத்துவது போன்றவை வாக்கு சதவிகிதத்தை அதிகரிக்க உதவிடும் என்றும் அவர் கூறினார். இதற்காக சமூக வலைதளங்களை பயன்படுத்த வேண்டும் என்றும் தலைமை தேர்தல் ஆணையர் கேட்டுக் கொண்டார். கடந்த மக்களவைத் தேர்தலின்போது இருபத்து ஒன்பது கோடியே எழுபது லட்சம் வாக்காளர்கள் தங்களது வாக்குரிமையை செலுத்தவில்லை என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். இதன் பின்னர் நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தல்களில் இந்த பகுதிகளில் வாக்கு சதவிகிதத்தை அதிகரிப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் உரிய பலனை அளித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இளம் வாக்காளர்களை கவர்வதற்கென பிரபலமானவர்களை தேர்தல் தூதர்களாக நியமிக்க வேண்டும் என்றும் திரு ராஜீவ்குமார் கேட்டுக் கொண்டார். தமிழகத்தின் சார்பில் தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ மற்றும் உயரதிகாரிகள் இந்த மாநாட்டில் காணொலி வாயிலாக பங்கேற்றனர். இதுபோன்ற மாநாடு நடத்தப்படுவது இதுவே முதல் முறையாகும் என்றும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இதற்கிடையே தமிழகத்தில் பணபலம் பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்கான கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேலும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட நூற்று அறுபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் இதுவரை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்கும் பட்சத்தில் அந்த தொகை மற்றும் பொருட்கள் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
நாட்டு நலனில் அக்கறையின்றி எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி செயல்படுவதாக பிஜேபியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ராஜஸ்தானில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய அவர், பிஜேபி தலைமையிலான கூட்டணியை பொறுத்தவரை நாட்டு நலனுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டு வருவதாக கூறினார். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக அனைத்து துறைகளும் விரைவான வளர்ச்சியை கண்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டின் வளர்ச்சியைக் கண்டு உலகமே வியப்படைவதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். மத்தியில் ஆட்சி பொறுப்பேற்றால் விவசாயிகளுடன் கலந்து ஆலோசித்து புதிய ஏற்றுமதி இறக்குமதி கொள்கை வகுக்கப்படும் என்று காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அக்கட்சி, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதித் திட்டத்திற்கான ஊதியம் நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கும் சரக்கு மற்றும் சேவை வரி விதிப்பிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காங்கிரஸ் அந்த பதிவில் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகரித்துள்ளதாக தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று சென்னையில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய அவர், தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்றார். அத்தியாவசியப் பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த மத்திய மாநில அரசுகள் தவறிவிட்டதாகவும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
வாக்கு என்பது உங்கள் உரிமை, வாக்களித்தல் உங்கள் கடமை. கடமை புரிந்து உரிமை பெறுவது ஜனநாயகத்தின் தனிப்பெரும் பெருமை. கோட்டை கதவை திறக்கும் சாவி உங்கள் வாக்காய் இருக்கலாம். நீங்கள் அளிக்கும் ஒற்றை வாக்கில் தேசிய கொடியே சிறக்கலாம். இதயம் சொல்வதை கேளுங்கள், எல்லாரும் வாக்களியுங்கள். உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு, உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு.
இனி தேர்தல் களம். தொகுதி வாரியாக எமது செய்தியாளர்கள் வழங்கும் இந்த பகுதியில் இன்று இடம்பெறுகிறது சேலம் மக்களவைத் தொகுதி.
தமிழகத்தில் சென்னை, கோவை, திருச்சிக்கு அடுத்தபடியாக தொழில் வளர்ச்சியில் முன்னேறி வரும் நகரமாக சேலம் திகழ்கிறது. விவசாயம், கைத்தறி, ஜவ்வரிசி உற்பத்தி, வெள்ளி கொலுசு தயாரித்தல் ஆகியவை சேலம் மாவட்டத்தின் பிரதான தொழிலாக இருந்து வருகிறது. இத்தகு சிறப்புமிக்க சேலம் தொகுதியில் வெற்றியை பறிக்க பிரதான கட்சிகள் போட்டி போடுகின்றன. நாடு சுதந்திரம் அடைந்தது முதல் நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் இடம்பெற்றது என்ற சிறப்பை பெற்றது சேலம் மக்களவை தொகுதி. சேலம் தொகுதியில் எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தாறு ஆண் வாக்காளர்களும் எட்டு லட்சத்தி இருபத்தைந்தாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு பெண் வாக்காளர்களும் இருநூற்றி இருபத்தோரு மூன்றாம் பாலினத்தவரும் என மொத்தம் பதினாறு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு திமுக சார்பில் களம் கண்ட எஸ் ஆர் பார்த்திபன் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் சரவணனை தோற்கடித்தார். சேலம் தொகுதி நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் டி எம் செல்வகணபதி, அதிமுக சார்பில் விக்னேஷ், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாமக சார்பில் அண்ணாதுரை, நாம் தமிழர் கட்சி சார்பில் மனோஜ்குமார் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இதனையொட்டி அரசியல் கட்சிகள் அனல் பறக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுக்கு இணையாக தேர்தல் வாக்குப்பதிவிற்கான முன்னேற்பாட்டு பணிகளை தேர்தல் ஆணையமும் தொடர்ந்து செய்து வருகிறது. முதல் முறையாக வாக்களிக்கும் இளைஞர்களுக்கு வாக்களிப்பதன் அவசியம் குறித்து தேர்தல் ஆணையம் தொடர்ச்சியாக பல்வேறு விழிப்புணர்வினை ஏற்படுத்தி வருகிறது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த நான்கு தினங்களுக்கு வெயிலின் தாக்கம் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வடதமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் முப்பத்து ஒன்பது முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் நாளை மறுநாள் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மாவட்டச் செய்திகள். தருமபுரியில் மாணவிகள் பங்கேற்ற வாக்காளர் விழிப்புணர்வு மனிதச் சங்கிலியை ஆட்சியர் திருமதி சாந்தி இன்று தொடங்கி வைத்தார். மதுரை மாவட்டத்தில் எண்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் தபால் வாக்கு பதிவு செய்வதற்கான ஆலோசனைக் கூட்டம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் மற்றும் வேட்பாளர்கள் முன்னிலையில் இன்று நடைபெற்றது. கோவையில் நூறு சதவிகித வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையில் திருநங்கைகள் வரைந்த விழிப்புணர்வு கோலங்களை ஆட்சியர் திரு கிராந்திகுமார் இன்று பார்வையிட்டார். நாமக்கல் மாவட்டத்தில் பதற்றமான வாக்குச்சாவடிகளில் பணிபுரிய உள்ள நுண் பார்வையாளர்களுக்கான பயிற்சி முகாம் இன்று நடைபெற்றது. திருவண்ணாமலையில் நூறு சதவிகித வாக்குப்பதிவை உறுதி செய்வது குறித்த விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் திரு பாஸ்கர பாண்டியன் இன்று தொடங்கி வைத்தார். சேலம் மாவட்டத்தில் கல்லூரி மாணவர்கள் பங்கேற்ற வாக்காளர் விழிப்புணர்வு இருசக்கர பேரணி இன்று நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் உள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த குற்றாலநாதர் ஆலயத்தில் சித்திரை விஷு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விளையாட்டுச் செய்திகள். ஜெர்மன் ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் பதினொன்று ஐந்து, பதினொன்று எட்டு, ஒன்பது பதினொன்று, பதினொன்று ஒன்பது என்ற செட் கணக்கில் இங்கிலாந்தின் ஜார்ஜ் பார்க்கரை வென்றார். கசக்ஸ்தான் சர்வதேச சேலஞ்சர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அனுபமா உபாத்யாயா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று இருபத்து மூன்று, இருபத்தி ஏழு இருபத்தைந்து, இருபத்தொன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் தேவிகா சிஹாகை வென்றார். மற்றொரு மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் ஈஷா ராணி பருவா பதினொன்று இருபத்தொன்று, இருபத்தொன்று பதினாறு, இருபத்தொன்று பதினான்கு என்ற செட் கணக்கில் தன்யா ஹேமந்தை வென்று அரையிறுதிக்கு தகுதி பெற்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் பரத் ராகவும் தருண் மன்னேப்பள்ளியும் காலிறுதி ஆட்டங்களில் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறினர். I P L cricket போட்டியில் சென்னை இன்று ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வாக்கு சதவீதம் குறைவாக பதிவான வாக்குச்சாவடிகளில் அதனை அதிகரிப்பதற்கென சிறப்பு செயல் திட்டத்தை வகுக்குமாறு தேர்தல் ஆணையம் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
நாட்டு நலனில் அக்கறையின்றி எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி செயல்படுவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. மத்தியில் ஆட்சி பொறுப்பேற்றால் விவசாயிகள் நலனை பாதுகாக்கும் வகையிலான ஏற்றுமதி இறக்குமதி கொள்கை வகுக்கப்படும் என்று காங்கிரஸ் கூறியுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த நான்கு நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜெர்மன் ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.